பெற்றவங்களும் சரி, நம்முடைய ஆசிரியர் பெருமக்களும் மாணவர்களுக்கு உறுதுணையாக இருங்கள். அவங்களுக்கு எந்த ப்ரெஷரும் ஏற்றிடாதீங்க. நம்முடைய பிள்ளைகள் நீங்களும் எழுதும் போது, படிக்கும் பொழுது, பரீட்சை எழுதும் பொழுது மகிழ்ச்சியோடு எழுதுங்க. நம்ம பள்ளிக்கூடத்துல நமக்கு என்ன பாடம் நடத்தினார்களோ அதுல என்ன கேள்வி வரப்போகுது, எந்த கிளாஸ் ரூம்ல உட்காந்து நம்ம பாடம் படிச்சோம் அதே கிளாஸ் ரூம்ல அதே நண்பரோட உட்கார்ந்து தான் நீங்க தேர்வை எழுத போகிறீர்கள். ஆனா புதுசா ஒன்றும் நீங்க பயப்பட வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. இன்றைக்கு பல்வேறு திறமைகளை நாங்கள் பாராட்ட வேண்டும், போற்ற வேண்டும் என்று ஆசைப்படுவதற்கு காரணம், எல்லா பிள்ளைங்களாலும் 100க்கு 100 வாங்கிட முடியாது. ஒரு குழந்தை 100க்கு 100 வாங்கும், ஒரு குழந்தைக்கான கான்செப்ட் இன்னைக்கு புரியும், சில குழந்தைகளுக்கு 2 நாட்களுக்கு பிறகுதான் புரியும், சில குழந்தைங்க ஒரு வாரம் கழிச்சு கூட புரியலாம். அதனால எல்லா குழந்தையும் 100க்கு 100 தான் வாங்குவாங்க அப்படிங்கிறது இல்லாமல், ஜஸ்ட் பாஸ் வாங்குற பிள்ளைகிட்ட இருக்கின்ற திறமை 100க்கு 100 வாங்குற பிள்ளைகளுக்கு இருக்காது. ஆக ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு தனி திறமைகள் உண்டு. அந்த திறமையை வளர்த்தெடுக்க வேண்டியது, கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு, கூட்டு பொறுப்பு யாருக்கு இருக்கு தெரியுமா? பெற்றவங்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் தான் இருக்கின்றது. தயவு செய்து நம்மளுடைய பிள்ளைகளை மற்ற பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. உன் அண்ணன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறான், எயித்துல பிள்ளை டாக்டர் படிச்சிருக்க, பக்கத்துல இருக்கிற பிள்ளைங்க என்னென்ன படிப்பை படிச்சிருக்கான்னு தயவு செய்து பிள்ளைகளுக்கு ப்ரெஷரை ஏற்றாதீங்க. பெற்றவங்களே உங்களுக்கு நான் வைக்கின்ற மிகப்பெரிய வேண்டுகோள். நமக்கே தெரியாம நம்ம பிள்ளைங்க ஒரு மிகப்பெரிய ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை கண்டு அதுல அவன் பெரிய ஆளா வந்துட்டு போகட்டும். ஆக அந்த விதத்தில் தான் நீங்க அவங்களை நீங்க ஊக்கப்படுத்தணுமே தவிர படி படி படின்னு போட்டு கொட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது நம்ம. அதனால்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த திராவிட மாடல் அரசை நடத்துகிறோம் என்று சொன்னால் எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு நாற்காலியை உருவாக்கி தர வேண்டியதான் ஒரு அரசாங்கத்துடைய கடமை இன்றைக்கு செயலாற்றிக் கொண்டிருப்பவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்று நீங்க மறந்திருக்க கூடாது. ஆனால் தான் ஒட்டுமொத்த இந்தியாவிலே கல்வி தர வரிசைன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம 2வது இடத்துக்கு போயிருக்கிறோம் என்று சொன்னால் இது தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கின்ற பல்வேறு திட்டங்களுடைய ஒரு ரிசல்ட் தான் நான் சொல்வேன் நான். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கிற பிள்ளைகள் நீங்களும் நம்முடைய அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்படுத்தி நம்மளை படிக்க வைக்கிறாங்க. ஆக அந்த கஷ்டத்தை உணர்கின்ற பிள்ளைகளாக நீங்களும் படிப்பில் கவனத்தை செலுத்துங்கள். அதே போன்று நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கு என்ன உங்களுக்கு அட்வைஸ் பண்றாங்களோ, சில நேரம் உங்களை கடினமாக உங்களை திட்டுறாங்க அப்படின்னா ஏதோ உங்க மேல இருக்கிற தனிப்பட்ட விருப்ப வெறுப்பினாக அல்ல, நீங்க நல்லா வரணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு இனம் எங்களுடைய ஆசிரியர் இனம் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. நீங்க படிச்சுட்டு பெரிய ஆளா பண்ணி நீங்க சம்பாதிச்சு ஆசிரியர் ஒன்றும் கொடுக்க போறது இல்லை, நீங்க உங்களுடைய பெற்றவங்களுக்கு தான் கொடுக்க போறீங்க. அந்த நேரத்தில் நம்முடைய ஆசிரியர் நமக்கு சொன்ன அட்வைஸை தயவுசெய்து மனதில் வைத்து நீங்கள் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை நான் வைக்கிறேன். பெரிய ஆளானதுக்கு பிறகு தயவு செய்து நமக்கு ஏணிப்படிகளாக இருக்கின்ற பள்ளிக்கூடத்தையும் ஆசிரியர் பெருமக்களையும் என்னைக்குமே நீங்க மறந்துவிடக் கூடாது என்கின்ற அந்த வேண்டுகோளை வைத்து நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு நல்ல உள்ளத்தோடு இன்றைக்காக பல திட்டங்களை கொண்டு வருவதற்கு இன்னைக்கு நம்முடைய சொந்த பணத்தை வருகை தந்திருக்கின்ற அந்த நல்ல உள்ளங்களுக்கு ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய நன்றிகளை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னது போல படிப்பில் கவனம் செலுத்துங்கள், அதற்கு தடையாக எது வந்தாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு முதலமைச்சர் இன்றைக்கு தமிழ்நாடு பெற்றிருக்கின்றது. அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் சொன்னது போல என்றைக்குமே திருப்பூர் மாவட்டம் தான் நம்பர் 1 வந்தது ரிசல்ட்லங்கிறத 10th படிக்கிற பசங்களும் 12th படிக்கக்கூடிய பிள்ளைகள் நீங்கள் அதை மீண்டும் இந்த திருப்பூர் மண்ணிற்கு பெருமை தேடி தருபவர்களாக நீங்கள் இருத்திட வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தோடு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.